தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சூரியனார் கோவிலில் உஷாதேவி பிரத்யுக்ஷாதேவி சமேத சிவசூரிய பெருமான் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. மிகவும் புராதானமான கோவிலாக இக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மூலவராக சூரிய பெருமானே எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இவரை சுற்றி நவக்கிரகங்கள் தனித்தனியே கோயில் கொண்டு எழுந்தருளி காட்சியளிப்பதும் தென்னகத்தில் சூரியனுக்கென தனிக்கோவில் அமைந்துள்ள ஒரே தலமாக பல்வேறு சிறப்புகளை உடைய பிரசித்தி பெற்ற கோவிலாக இக்கோவில் விளங்கி வருகிறது. கோவிலின் பிரதான நுழைவாயில் சுமார் 60 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரமும் சுமார் 60 அடி உயரமுடைய செந்நிறம் பூசப்பட்ட கொடிமரமும் பலிபீடம் குதிரை வாகனமும் அமைந்திருக்கிறது. கோவிலின் பிரதான விநாயகரான கோல்வினை தீர்த்த விநாயகர் தனி சன்னதி கொண்டு காட்சி தருகிறார். நர்த்தன மண்டபம், சபாநாயகர் மண்டபம், நவக்கிரக உற்சவ மூர்த்திகள், பள்ளியறை, ஸ்தாபன மண்டபமும் மூலவரின் வலதுபுறத்தில் செல்வ விநாயகர், பிடாரியம்மன், ஆறுமுகர், காசி விஸ்வநாதர் விசாலாட்சியும் கோவிலின் மூலவரான சூரிய பெருமானின் அருகிலேயே குரு பகவானும் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். இக்கோவிலின் மூலவரை வணங்கிய பின்னர் வலப்புற பிரகாரத்தில் உள்ள சனி பகவான், புதன், அங்கார, சந்திரன், கேது, சுக்கிர, ராகு பகவான் மற்றும் தேஜஸ் சண்டீஸ்வரரை வழிபட்ட பின்னரே கோவிலை வலம் வர வேண்டும் என்பது கோவிலின் ஐதீகமாக உள்ளது. கோவிலின் முக்கிய நிகழ்வாக ஆண்டுதோறும் தை மாதத்தில் ரத சப்தமி உற்சவமும் தமிழ் மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையில் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. மேலும் நவக்கிரக கோயில்களின் பிரதானமான இக்கோவிலுக்கு வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர்.